வணக்கம் நண்பர்களே. துளசி செடியை பார்த்த எல்லோருக்கும் ஒரு தெய்வீக புனிதம் நினைவுக்கு வரும். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, துளசி செடியின் கீழே சில விஷயங்களை வச்சுட்டா அது அதிர்ஷ்டத்தை எழுப்புன்னு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த விஷயத்தை வச்ச பிறகு திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னு தெரியுமா? இதோ அதுக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்குது. அதை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. பழமையான நம்பிக்கையிலே துளசி செடி என்பது விஷ்ணுவின் அவதாரம்ன்றது சொல்லப்படுது. அதனால தான் வீட்டில் துளசி செடி வச்சா அந்த வீட்டில் தெய்வ சக்தி தங்குன்றது ஒரு நம்பிக்கை. அந்த தெய்வ சக்தியை உங்களோட வீட்டு அதிர்ஷ்டத்தோடு சேர்க்க ஒரு பழமையான வழி இருக்குங்க. அது என்னன்னா, வெள்ளிக்கிழமையில மாலை நேரம் சூரிய அஸ்தமனமான நேரத்தில் என்ன பண்ணுங்க, ஒரு சிறிய தீபம் எடுத்து அதில் நெய்யை வச்சு துளசி செடி கீழே வைங்க. அந்த தீபம் கொளுத்தும் பொழுது ஒரு மனதார ஒரு விருப்பத்தை சொல்லுங்க. உங்களுடைய விருப்பம் எது வேணா இருக்கட்டுங்க. உங்களுக்கு எது தேவையோ, உங்கள் குடும்பத்துக்கு இப்போ இந்த நிமிஷம் எது தேவையோ அதை நீங்கள் அந்த தீபத்தை கொளுத்தும் பொழுது சொல்லுங்க. அம்மா துளசி தேவியே, என் வீட்டுக்கு நல்ல அதிர்ஷ்டம், சுகம், அமைதி தரணுன்ற வார்த்தையை சொல்லுங்க. உங்களோட விருப்பத்தை சொல்லிட்டு அந்த தீபத்தை வந்து கொளுத்துங்க. அந்த நிமிஷத்தில் அந்த தீப ஒளி நம்ம வீட்டுக்குள்ளே ஒளி சேர்க்குன்றது நம்பிக்கையாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு முக்கிய ரகசியமே வந்து இருக்குது. தீபம் ஏற்றுறது முக்கிய விஷயம் கிடையாது, அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய போகிறது தான். அந்த தீபம் வச்ச பிறகு திரும்பி பார்க்கக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீபத்தை ஏற்றிட்டு இந்த விஷயத்தை உங்களோட வேண்டுதலை என்ன வேணுமோ கேட்டுட்டு நான் சொன்ன அந்த வரிகளை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக உங்களோட வீட்டுக்குள்ளே போயிடணும். திரும்பி கொளுத்திட்ட பிறகு திரும்பி அந்த தீபத்தை பார்க்காம ஸ்ட்ரெயிட்டாக உங்களோட வீட்டுக்குள்ளே போயிடணும். ஏன்னு தெரியுங்களா? அது ஒரு ஆன்மீக நியாயம். திரும்பி பார்த்தா நீங்கள் வச்ச நல்ல சக்தி, நீங்கள் நல்ல எண்ணத்தோட ஒரு வேண்டுதலை வந்து வைக்கிறீங்க, அந்த வேண்டுதல் வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு துளசிக்கிட்ட அதை நீங்கள் ஒப்படைச்சிட்டு வரீங்க. துளசி தேவி கிட்ட நீங்கள் திரும்பி பார்த்தா அந்த வேண்டுதல் திரும்ப உங்ககிட்டே வந்துடும். ஓகேங்களா? உங்களோட வேண்டுதல் வந்து துளசிக்கிட்ட ஒப்படைச்சிருந்து திரும்பி உங்ககிட்டே வந்துரும்ன்றது ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் நீங்கள் திரும்பி பார்க்காம நேராக உங்களோட வீட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா துளசி தேவி கிட்டேருந்து உங்களுடைய வேண்டுதல், நீங்கள் கேட்டிருக்க விஷயமானது, அதிர்ஷ்டமானது உங்களோட வீட்டில் வந்து அப்படியே வந்து தங்கிரும். ஸோ அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்பி உங்ககிட்ட வர்றதும் உங்களோட வீட்டில் வந்து தங்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஒரு விஷயத்த நீங்கள் செய்யுங்க. தீபம் ஏற்றுறது விஷயம் கிடையாது. தீபம் ஏற்றிட்ட பிறகு திரும்பி பார்க்காம வீட்டுக்குள்ளே போகிறது தான் இதில் முக்கியமானது.
இது ஒரு நம்பிக்கையாக மட்டும் இல்லைங்க, பலரும் சொல்கிறாங்க, நான் இதை செஞ்சேன், நான் இதை பண்ணியிருக்கேன், இதை பண்ணதுக்கப்புறம் என்னோடய வீட்டில் பிரச்சனைகள் குறைஞ்சிருச்சு, என்னோடய குடும்பம் வந்து நிம்மதியாக இருக்குது, என்னோடய குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக இருக்குது, நிறைய என்னுடைய குடும்பத்தில் மாற்றம் தெரியுதுன்றதை நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து பின்பற்றுங்க. இந்த வழி விஞ்ஞானமாக இல்லை ஆன்மீக நம்பிக்கையான்னு மட்டும்தான். நம்பிக்கையோடு நல்ல எண்ணத்தோடு இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வீட்டிலும் நல்ல சக்தி நிலை கொள்ளும். மற்றும் இதில் முக்கியமான விஷயமே, ஆனால் மறக்காதீங்க, கண்டிப்பாக மறந்துடாதீங்க, துளசி செடி கீழே தீபம் வச்சுட்டு திரும்பி பார்க்காம அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. அதை நீங்கள் திரும்பி பார்க்காம இருக்கிறது தான் முக்கியமான விஷயமே. அதுவும் வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் நான் சொல்லியிருக்க மாதிரி, வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அந்த டைமிங்லேயே வந்து செய்யுங்க. முக்கியமாக அதே டைமை வந்து பின்பற்றுங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டைமிங்கை மட்டும் மாற்றிக்காதீங்க. ஏன்னா சில வழிபாடுக்கு சில நேரங்கள் அதற்கேற்ற கால சூழ்நிலையை நம்ம செய்யும்பொழுது தான் நம்மளுக்கு நல்ல பலனே வந்து பெற்றுத்தரும். இதை வந்து ஒரு வெள்ளிக்கிழமை செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் இருந்தால் நீங்கள் அடுத்தடுத்த வெள்ளிக்கிழமையில கூட செஞ்சுட்டே வாங்க, எந்த விதமான தவறும் கிடையாது. உங்களுக்கு முதல் வாரத்தில் நீங்கள் செய்யும்பொழுதே உங்களுக்கு நல்ல மாற்றம் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். நல்ல மாற்றம் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் வந்து அப்படியே உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருந்ததுன்னா அடுத்தடுத்த விஷயம் அடுத்தடுத்த வாரங்களும் செய்ய உங்களுக்கு எவ்வளோ விருப்பப்படுதோ எவ்வளோ வாரங்கள் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நல்லது நடக்குங்களா, கண்டிப்பாக நம்ம தொடர்றதுல எந்த விதமான தப்புமே கிடையாது. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவல் அடுத்த நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும்.